அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு அழிவின் ஆரம்பம். கதையாசிரியர் சௌ முரளிதரன். கதைப்பதிவு செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது. முருகன் படித்தவன். பிஇ ஈரோடு கல்லூரியில் முடித்து சென்னையில் ஒரு கணினி விற்பனை கம்பெனியில் சுமாரான சம்பளத்திற்கு வேலை பார்த்து கொண்டிருந்தான். வயசு இருபத்தைந்து. கைக்குள் வாய்க்குமே பற்றவில்லை. இதில் ஊரில் இருக்கும் அப்பா அம்மாவிற்கு வேறு மாதம் மாதம் பணம் அனுப்ப வேண்டும். வேறு வேலை தேடிக் கொண்டிருந்தான். கிடைத்தால் தானே. ஒரு நாள் ஞாயிறன்று முருகனுக்கு பொழுது போகவில்லை. பக்கத்தில் இருக்கும் ஆம்லாமால் என்னும் பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் பொழுதை கழிக்க போனான். கொஞ்ச நேரம் அங்குமிங்கும் அலைந்துவிட்டு வெளியே வந்தான். அப்போதுதான் அவன் கண்ணில் பட்டது அந்த புதிய பிரம்மாண்டமான வாட்சி கடை. Richard wrist watch, Seiko, Rado, Rolex, Omega போன்ற விலையுயர்ந்த கை கடிகாரங்கள் பார்வைக்குள் வைக்கப்பட்டிருந்தது. அப்படி என்னதான் இருக்க போகிறது என்று உள்ளே போய் பார்த்தான். ஒரு சிப்பந்தி சில பணக்கார தம்பதியருக்கு விலை உயர்ந்த கை கடிகாரங்களை காட்டி அதன் சிற்பம்சங்களை பொறுமையாக விளக்கி கொண்டிருந்தார். இந்த வாட்சில நீர்ப்பு காப்பு ரொம்ப அருமைங்க. அப்புறம் இந்த வாட்சி பல கால அளவுகளை காட்டும். கையில் நாடி துடிப்பை கொண்டு வேலை செய்யும். அப்புறம் இந்த பாருங்க, இது விலை உயர்ந்த கை கடிகாரங்க. இதிலே சிக்கலான மற்றும் முழுமையான எந்திரவியல். அது மட்டும் இல்லைங்க, இது துல்லியமான நேரம் காட்டும். அந்த சிப்பந்தி காட்டின கை கடிகாரத்திலே ஒரு கடிகாரம் முருகனுக்கு பிடித்திருந்தது. முருகன் மெதுவாக அதன் விலையை பார்த்தான். முப்பத்து ஆறாயிரம் ரூபாய். எம்மாடி, இது நமக்கு கட்டுப்படியாகாது. நம்ம சம்பளமுமே அவ்வளோ இல்லையே. முருகன் கடையை விட்டு தன் அறையை நோக்கி நடையை கட்டினான். அப்போதைக்கு அதை மறந்து விட்டான். பார்த்து கேட்டு அனுபவத்தால் புரிந்து ஆராய்ந்து அதை நமக்கு சொல்வது ஞானம். எது வேண்டும் வேண்டாம் என சொல்வதும் ஞானம். இது முதல் கட்டம். அன்று இரவு தூங்கும் நேரம் முருகன் மனசு அசை போடுகிறது. அந்த வாட்சி எவ்வளோ அழகு, கட்டினால் எல்லாரும் நம்மையே பார்ப்பார்களே. ஆபீஸ் ஸ்டெனோ கோகில கூட என்னை பார்த்து முறுவலிப்பாளே. அதுவே பின்னாலே காதலாக கூட மாறலாம். நேரம் போக போக அந்த கடிகாரம் பற்றி அவனது மனம் சுற்றி சுற்றி வருகிறது. அந்த கடிகாரத்தை அடைய அனுபவிக்க ஆசைப்படுகிறது, விரும்புகிறது. இதுவே இரண்டாம் கட்டம். அந்த ஆசை முற்றினால் நமது மனம் நான் விரும்புவதை அந்த கடிகாரத்தை அடைய முயற்சியில் இறங்குகிறது. இதுவே மூன்றாம் கட்டம். எப்படியாவது அந்த கடிகாரத்தை வாங்கியே ஆக வேண்டும். கடன் கிடைக்காது, நம்ம சம்பளம் போதாது, என்ன பண்ணலாம்? முருகன் யோசனையில் ஆழ்ந்தான். இறுதியில் ஒரு முடிவுக்கு வந்தான். அடுத்த நாள் மாலை மணி ஆறு. முருகன் தன் நண்பன் கணேசனிடம் சென்றான். கணேசா, அவசரமாக திருவல்லிக்கேணி வரை போக வேண்டியிருக்கிறது. கொஞ்சம் ஒரு மணி நேரம் உன் மோட்டார் பைக்கை கொடு பிளீஸ். அரைமனதாக கணேசன் கொடுத்த பல்சர் வண்டியில் ஏறி பறந்தான். நெல்சன் மாணிக்க ரோடு பக்கம். அங்குதானே அவன் அந்த வாடகை வீடு இருக்கிறது. அரை இருட்டு, மணி ஏழு இருக்கும். அவனது தெரு ஒட்டி ஒரு முட்டு சந்து. வண்டியை நிறுத்தினான். இந்த பக்கம் அந்த பக்கம் கண்களை ஓட விட்டான்.
அதிர்ஷ்டம் அவன் பக்கம். ஒரு மூதாட்டி நடந்து வந்து கொண்டிருந்தாள். ரோட்டில் வேறு ஈ காக்கை இல்லை. வேகமாக அந்த மூதாட்டியை கடந்தான். அவன் கழுத்தில் மின்னிய இரண்டு வட சங்கிலியை மின்னல் வேகத்தில் பறித்தான். பறித்த வேகத்தில் அந்த மூதாட்டி ஐயோ என்றபடியே கீழே விழுந்தாள். முருகன் சிட்டாக பறந்து தனது பல்சரில் ஏறி யாரும் பார்க்கும் முன் சங்கிலியுடன் தனது அறைக்கு வந்துவிட்டான். தனது நண்பன் கணேசனிடம் அவனது பைக்கை திருப்பி கொடுத்து விட்டான். மனம் குறுகுறுத்தாலும் வெற்றி வாகை சூடிய சந்தோஷம் முருகனுக்கு. எவ்வளோ எளிதாக பணத்திற்கு ஏற்பாடு பண்ணிவிட்டோம், ஒரு பிரச்சனை கூட இல்லையே. நாளைக்கே நம்ம ரத்தன் லாலால் சேட்டுக்கிட்டே இந்த நகையை வித்து கடிகாரம் வாங்கி கோகிலா பாக்குற மாதிரி கட்டிக்கிட்டு போகணும். என் ஆலைகள் விருந்தாளியாகி கொண்டே போனது முருகனுக்கு. அடுத்த நாள் தனது மேனேஜருக்கு போன் பண்ணி அரை நாள் பெர்மிஷன் வாங்கினான். நேராக நகை எடுத்துக்கொண்டு ரத்தன் லாலால் சேட்டு கடைக்கு போனான். முதலாளி அவனுக்கு தெரிந்தவர்தான். ரத்தன் லாலால், இது எங்க அம்மாவின் நகை, கொஞ்சம் அவசரம், அம்மாக்கு வைத்திய செலவு இருக்கு, கொஞ்ச நல்ல விலைக்கு எடுத்துக்கொண்டு காசு கொடுத்தால் ரொம்ப உதவியாக இருக்கும். தன் முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு கேட்டான் முருகன். ஐயோ, நாங்க பழைய நகை வாங்குறதில்லையே, ரத்தன் வாள் மறுத்து விட்டார். விடவில்லை முருகன். பிளீஸ் லால், எனக்கு வேற யாரையும் தெரியாது, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும், ரொம்ப அவசரம் கெஞ்சினான் முருகன். சரி, உங்களுக்காக வாங்கிக்கிறேன், கொஞ்சம் சேதாரம் தள்ளுபடி போகும். கேடிஎம் நைன் ஒன் சிக்ஸ் நகை தானே? லால் வினாவினார். அது தெரியாதே, நீங்களே பார்த்து ஒரு நல்ல விலையை போட்டு எடுத்துக்கோங்கோ, குறைந்தது நாற்பதாயிரமாவது வேணும், இந்தாங்க என்றபடி நகையை கொடுத்தான். சேட்டு நகையை வாங்கினார். பின்னர் தன் உருப்பெருக்கும் கண்ணாடியை கண்ணில் அணிந்து திருப்பி திருப்பி பார்த்தான். தன் உதட்டை பிதுக்கினான். இது கில்ட் நகை முருகன், ஐநூறு ரூபாய் கூட தேராது, இந்தாங்க நகையை திருப்பி கொடுத்து விட்டார். முருகன் நொந்து விட்டான். இதற்கு தானா இவ்வளவு பிரயாசைப்பட்டோம், எல்லாம் வியர்த்தம் தானா? அப்போ கடிகாரம் வாங்கும் ஆசையை மறந்துவிட வேண்டியதுதானா? திரும்ப நடக்க ஆரம்பித்தான். ஆனாலும் அவனது ஆசை அடங்கவில்லை. மாறாக இன்னும் அதிகமானது. கடிகாரம் வாங்கியே தீர வேண்டும். இன்னொரு நகை பறிப்பு பண்ணலாம், ஆனால் இப்போது வேண்டாம். ஒன்னு செய்யலாம், நம்ம கணினி கம்பெனிலே மூணு நாளைக்கு முன்னாடி பேங்க்ல போட வேண்டிய பணம் ஐம்பதாயிரம் என்னோட பொறுப்பில் தானே இருக்கு, அதை எடுத்து செலவு பண்ணிடலாம். பின்னாடி செயின் பறிப்பு பண்ணி வித்து பேங்கிலே கம்பெனி கணக்கிலே கட்டிடலாம், யாருக்கும் தெரியாது. இப்போதுதான் நகைப்பறிப்பு நமக்கு ரொம்ப லாபகமாக வருதே. முடிவு கட்டிவிட்டான். ஆசை பேராசை இப்போது அவனது புத்தியை மறைத்தது. ரத்தன்லால் சேட்டுக்கடை. முருகன் போனவுடன் ரத்தன்லால் சேட்டுக்கடையின் சிப்பந்தி தன் முதலாளியை வினவினார். ஏன் முதலாளி, நல்ல நகை இருபத்தி ரெண்டு கேரட் நகைதானே, நீங்க வாங்கி நல்ல விலைக்கு வித்திருக்கலாமே, ஏன் அதை போலின்னு சொல்லி திரும்பி அனுப்பிட்டீங்க? பாவம், அம்மாவின் வைத்திய செலவுக்கு அந்த பையன் என்ன செய்வானோ?
ரத்தன்லால் சேட்டு மெதுவாக சிரித்தார். அந்த பையன் பொய் சொல்றான் தீரஜ். அது அவன் அம்மா நகை இல்லை. அந்த நகையில் ஒரு ஓரமா கொஞ்சம் ரத்தம் இருந்தது. எதர்ச்சையாக ஒரு பெருக்கும் கண்ணாடியிலே தெரிஞ்சது. எனக்கு சந்தேகமாக இருந்தது. எதுக்கு நம்ம போய் இந்த நகையை வாங்கி பின்னாடி போலீஸ் கேஸுன்னு அலையணும், அதான் அப்படியே சொல்லி அவனை கழட்டி விட்டுட்டேன். முருகன் அவனது கம்பெனி அடைந்த போது வாசலில் போலீஸ் நடமாட்டம். அவன் நண்பர் கணேசன் மற்றும் நண்பர்கள் வெளியில் நின்று கொண்டிருந்தனர். என்ன ஆச்சு? முருகன் கணேசனை வினவினான். அதற்குள் போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவனிடம் வந்துவிட்டார். நீங்கள் தான் முருகனா? நேத்திரவு ஏழு மணி அளவிலே நெல்சன் மாணிக்கம் ரோட்டு பக்கத்துல ஒரு மூதாட்டி நகையை பறிச்சதுதானே? உண்மை சொல்லுங்க. நானா? நான் நேத்து திருவல்லிக்கேணி தானே போயிருந்தேன். என் நண்பர் கணேசனின் பல்சரிலே. முருகனுக்கு உதறல் எடுத்து விட்டது. வாய் குளற ஆரம்பித்து விட்டது. இன்ஸ்பெக்டர் மிரட்டினார். பொய் சொல்லாதீங்க முருகன், கண்காணிப்பு காமரா காட்டி கொடுத்து விட்டது. நீங்க பறிச்ச வேகத்தில் அந்த அம்மா கழுத்தாற்பட்டு இப்போ ஆஸ்பத்திரியிலே இருக்காங்க. வேறு வழி இல்லாமல் உண்மை அத்தனையும் சொல்லிவிட்டான். நகையை எடுத்து கொடுத்தான். போலீஸ் அவன் கையில் விலங்கு மாட்டி இழுத்து கொண்டு சென்றது. அவன் வாழ்க்கை நாசமானது. முருகனின் ஆசை அவன் தகுதிக்கு மேல் ஆசை. மீண்டும் மீண்டும் கருதுவதால் அந்த ஆசை பேராசையாகி புத்தி நாசத்தில் கொண்டு விட்டது. அதனால் அவன் வாழ்க்கை வீணானது.